ஶ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோவிலில் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சமி திருநாள் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் வந்தவாசி ரோட்டில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவிலில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சமி திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு ஸ்ரீ வராகி அம்மன் அமர்ந்த நிலையில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு திருமஞ்சனக்குடி, மஞ்சள், பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், நெய், தேன், சர்க்கரை, தேங்காய்ப்பூ, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து குங்குமத்தால் அபிஷேகம் செய்து அலங்காரம், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. நிறைவாக மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தனர்.
எங்கப்பா? கிண்ணம் கிண்ணமா வச்சிருக்கீங்களே, எங்க? இல்லையா? இந்தா எங்க? ஐயா, இன்னொரு வாளி வைங்கய்யா. இந்த வாளி தரவானே. ம், அப்படியே பாயிண்ட் பண்ணுங்க. இந்த டப்பால நான் என்னைக்கு ஊத்துறது?
இந்தா இருக்குமா இருக்கு வருவாங்க.